மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. இன்றைக்கி வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் நம்ம எந்த ஒரு உயிரினத்தை துன்புறுத்தவோ அல்லது கொல்லவோ கிடையாதுங்க. மாறாக ஒரு உயிரினத்தை வந்து சேவ் பண்ணியிருக்கோம், உயிரினத்தை வந்து காப்பாற்றிருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்கள்ஸ், இந்த காணொளி வந்து ஒரு இன்ட்ரோக்காக தான் காட்டியிருக்கிறேன். இன்னும் பின்னாடி பெரிய சம்பவமெல்லாம் இருக்குது. பின்னாடி வீடியோ பின்னாடி ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ஆமாம் நண்பா, இன்றைக்கி ஒரு செம்மையான சம்பவம் ஒன்று ஆகி போச்சுங்க. காலையில் எப்பவும் போல் தோட்டத்துக்கு நான் மா ஆடு மாடுகளுக்கு தண்ணி கட்டுறதுக்கு போகணும் இல்லைங்க. நீங்கள் எப்போ வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, அந்த விவசாய வீடியோக்களில். அந்த மாதிரி இன்றைக்கி மாடுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்காக மோட்ரு போட போயிருந்தேங்க. மோட்ரு போட்டு தண்ணி விழுகுமில்லங்க, தொட்டியில் விழுந்து அப்படியே வாய்க்காலில் போகும். அப்படி தண்ணி நிறைஞ்சிருச்சு, தொட்டி நிறைஞ்சிருச்சு. ஸோ நிறுத்திட்டு மோட்டர் நிறுத்திட்டு போய் தண்ணி குடத்துல மோக்கலாம் அப்படின்னு தொட்டிக்கு எனக்கு ஒரு ரெண்டு அடி கேப்புங்க. கால் எடுத்து வைக்கிறேன், உள்ளேருந்து விழு விழுன்னு ஒரு ஆறு ஏழு அடி ஒரு எட்டு அடி இருக்கும். மிகப்பெரிய சாரை பாம்புங்க, மஞ்சள் சாரை. அது வீடியோ உங்களுக்கு நான் பின்னாடி காட்டுறேன், அதில் பாருங்கள் தெரியும். விழு விழுன்னு வெளியில் வந்தது, தலை நீட்டிட்டு வெளியில் வந்தது. உடம்பு வந்து அது என்னமோ சாப்பிட்டு இருக்குதுங்க. உடம்புல எதையோ முழுங்கி இருக்குது, இந்த தவளையோ இல்லை எலியோன்னு தெரில. நல்லா எத்தனை முழுங்குச்சுன்னு தெரில. மொத்தத்தில் இறை வந்து ஃபுல்லாக தின்னுட்டு போக முடியாமல் தான் அது படுத்திருந்துருக்குது. தண்ணி விடங்காட்டி பயந்துக்கிட்டு அது வெளியில் வந்துருச்சு, தலை நீட்டிகிட்டு வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு பாதி அப்படியே தொட்டியில் கிடக்குது, தலை வந்து அந்த பக்கம் போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்ந்து வந்து போயிடுச்சுங்க. ஆனால் பாதி படுத்துருக்குது, போகவே மாட்டேங்குது. எனக்கு பயமாக இருக்குது. அடிக்க முடியாதனால இல்லைங்க, அடிக்கிறதுனா அடிச்சிடலாம். பட்டு நம்ம வந்து இந்த பாம்பு போன்ற உயிரினங்கள், முக்கியமாக பாம்புன்னே வச்சுக்கோங்களேன், அதனால நம்மளுக்கு எந்த தொந்தரவும் வராதுங்க மேக்ஸிமம். அதாவது குடியிருப்பு பகுதிகளில் சொல்லலை, நான் சொல்கிறது தோட்டம், காடு இந்த மாதிரி பகுதிகளில் வந்து அதனோட வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தோம்னா அது எப்போவுமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. பயந்து ஓடுறதுக்கு தான் பார்க்கும். நான் அல்லது நம்ம துரத்தி விட்டுறணும். துரத்துனோம்னாவே அது ஓடிடும். துரத்தவே தேவையில்லை, நம்மளை பார்த்தாவே அது ஓடிடும். துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிற மாதிரி மனிதர்களை கண்டாவே அதுக்கெல்லாம் துஷ்டன் மாதிரி அது தூரம் ஓடிடும். ஸோ நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி சொல்லிட்டு இருந்தனாலங்க. அந்த மாதிரி தொ தண்ணி தொட்டியில் வந்து பாதி உடம்பு ஃபுல்லாக இந்த பக்கம் கிடந்தது, வால் வரைக்கும், தலை மட்டும் வெளியில் கிடந்தது. போகவே மாட்டேங்குச்சு. நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து பொறுமையாக போக மாட்டேன்டுச்சு. அப்புறம் சரி முடுக்கி விடலாம், பாவம் ஏதோ சாப்பிட்டு தான் படுத்திருக்க மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கல்லாக தூக்கி தூக்கி போட்டு பார்த்தேன். அப்பவும் போக மாட்டேன்டுச்சு. அப்புறம் மரண பயம்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி பயம்தான். இருந்தாலும் சரி பாவமே கொஞ்சம் நம்மளும் தண்ணி மோந்தாகணும், அந்த தொட்டிக்குள்ளே தான் மோந்தாகணும். போகுமா போகுமான்னு பார்த்தா போகவே இல்லை. சரி ஒரு குச்சி எடுத்து, சின்ன குச்சி எடுத்து பக்கத்தில் அந்த ரெண்டு அடி கேப்பில் நின்று தள்ளி விட்டு பார்த்தேன். கொஞ்சம் நான் வந்து தொட்டி விட்டு அந்த பக்கம் போயிடுச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் போயிடுச்சு. அப்புறம் நான் தண்ணி டைம் வேறு ஆயிடுச்சா, வேலைக்கு போகணும். ஸோ அதனால் தொட்டியில் தண்ணி மோந்துக்கிட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் கொண்டு போய் காட்டிட்டு நம்ம வேலையை ரொட்டீன் பார்ப்போன்ட்டு வந்துட்டேன். அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு பயம், அது இருக்குமா, ஒரு வேளை போயிருக்குமா, இருந்ததுன்னா யாருக்காச்சும் மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம மட்டும் இல்லை நிறைய பேர் அந்த புழங்குற இடம். ஸோ அதனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு மறுபடியும் போய் பார்த்தா அதே இடத்துல அப்படியே படுத்திருந்தது. கொஞ்சம் ஓரத்தில் படுத்திருந்ததுங்க, தொட்டி விட்டு தள்ளி போய் படுத்திருந்தது. முடியல, தலையை தூக்கி தூக்கி பார்க்குது. பட் அதனால் உடம்ப வந்து நகர்த்தவே முடியல. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீளமான ஒரு குச்சி எடுத்துகிட்டு போய், பயந்தான் அந்த வீடியோ காட்டுற பாருங்க எவ்வளோ பயமாக இருக்குன்னு சொல்லி, பயந்தான். இருந்தாலும் மனசுக்குள்ளே அந்த ஒரு உயிரை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோடு தான் மரண பயத்தோடு இன்றைக்கி அதை அப்படியே குச்சியில் தூக்கி அந்த வேலி ஓரமாக தள்ளி விட்டுட்டுங்க. அது போயிடுச்சா போகலையான்னு தெரில, அப்படி போய் பார்க்கணும், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடணும், ஏன்னா பாதுகாப்பாக இருக்கணும்ல. ஆனால் நம்ம ஒரு குச்சி எடுத்துகிட்டு போகும்போது கல்லை தூக்கி வீசும்போது அதை அடிக்கிறாங்கன்னு தான் நினைக்கும், நம்மளை தாக்குறதுக்கு தான் பார்க்கும். முடியாமல் போக முடியாமல் படுத்திருக்கும் போதுமே பார்த்திங்கன்னா தலையை தூக்கி சீர்றதுக்கு தான் பார்க்கும். ஆனால் இன்றைக்கி இந்த சாரைப்பாம்பு பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட சீரவும் இல்லை, நம்மளை பார்த்து எதுவுமே இல்லை, பாவமாக தாங்க பார்த்தது, என்னை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தது. ஸோ ரொம்ப பாவமாக இருந்தது. காப்பாற்றிட்டேன் இன்றைக்கி. வேலி ஓரமாக தூக்கி தள்ளி விட்டுட்டேன். மறுபடியும் போய் பார்ப்பேன் இருக்குதா இல்லை போயிருச்சு அப்படின்னு. கண்டிப்பாக அது செரிமானம் ஆகிருக்கும், அதனால் போயிடும்.
இங்கே பாருங்கள் மக்கள்ஸ், இப்போ எனக்கும் பாம்புக்கும் ரெண்டு அடி கேப்பு தான் இருக்குது.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வாங்க அந்த த்ரில்லிங்கான வீடியோ போய் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க போகுது பாருங்கள், நகர்ந்து போகிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஸ்பீடாக வீடியோ ஓட்டி விட்ருக்குறேன். மக்கள்ஸ், அதை மேலே ஏறி படுத்துட்டு அதுக்கப்புறம் அதனால் நகர முடியல. ஸோ அதை நான் அடிக்கவே இல்லைங்க, நல்லா பாருங்கள், அடிக்கவே இல்லை. கண்டிப்பாக குச்சி வச்சு அதை துரத்தி விடுறதுக்கு தான் பார்த்தேன். முடிக்கிடலான்னு பார்த்தா கொஞ்சம் நான் வந்து மறுபடியும் பில்லுக்குள்ளே போய் படுத்துக்கிச்சுங்க. ஓரளவுக்கு சரி நான் தண்ணி மோக்கணுமில்ல, அதனால கொஞ்சம் தள்ளி போய் படுத்துக்கிச்சு. மரண பயம்ங்க, மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் அந்த ஒரு பயத்திலும் கூட சரி அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இறங்கிட்டேன் இன்றைக்கி. மக்கள்ஸ் வாங்க, இன்றைக்கி தைரியமாக களத்தில் இறங்கி என்ன ஆனாலும் சரி இன்றைக்கி போய் அந்த பாம்பை காப்பாற்றி வேலியில் எடுத்து விட போகிறோம். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமுங்கோ. நானும் ட்ரை பண்ணி தாங்க பார்த்தேன். தூக்கி கொண்டு போய் அங்கே கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் ஒரு நூறு அடிக்கு அந் ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் வேலியில் விட்டுலாம்னு தான் பார்த்தேன். பட் தூக்குனா அது வெயிட்டாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட எட்டு அடி இருக்கிறனால எட்டு அடி கண்டிப்பாக இருக்கும். அது வெயிட்டுமே ஓவராக ஏதோ முழுங்குனதுனால வெயிட், அதனால் நகரவே முடியல. தூக்குனா வலிக்கு வலிக்கு கீழே தலையை பாருங்க, அங்கே பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் செத்த பாம்புன்னு கூட நினைக்கலாம், செத்த பாம்பு வச்சு சோ காட்டுறான்னு. ஸோ அது நம்முடைய தலை மட்டும் பாருங்கள், தூக்கும்போது அது நம்மளோட தலையை வந்து தூக்குது, தூக்கி பார்க்குது. பட் அது சீரவெல்லாம் இல்லைங்க, பாவமாக தான் இருக்குது. தலையை தூக்கி தான் பார்க்குதா வழிஞ்சு அது சீண்டணும்னெல்லாம் நினைக்கவே இல்லை. ஸோ அதனால் ரொம்பவும் பாவமாக போச்சு. ஒரு வழியாக தூக்கி இங்கே பாருங்கள், அப்படியே உளுந்து தலை மட்டும் உள்ள தலையினுடைய ஒரு ஒரு அடிக்கு அதனால உள்ளே போ ஊடுருவ முடியுதுங்க. ஒரு ஒரு அடிக்கு மட்டும் எதனுக்குள்ளே போய் பூந்துக்குது. மீதி எல்லாம் அங்கே பாருங்கள், அந்த தலை பாருங்கள், தூக்கும்போது தலை மட்டும் தூக்கி பார்க்க பாருங்க. அப்பாடா, ஒரு வழியாக தூக்கி அப்படியே வேலிக்குள்ளே போட்டேன். சரி, அது இதுக்கு மேலே ஆண்டவன் செயல், அது செரிமானமாகி அது தப்பிச்சு போய் பொழைச்சி இருக்க வேண்டிதான் அப்படின்னு நினச்சதா காப்பாற்றிருக்கேன். பார்க்கலாம். ஓகே நண்பா, நான் என்னுடைய இந்த செயல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் செஞ்சது கரெக்டாக தப்பா, இல்லை நீங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பா.